Army Academy இன்னைக்கு வந்து ஃபைவ் கிலோமீட்டர் ஓடினாங்க எஸ்எஸ்சிஜிடி பார்ட்டி. இன்னைக்கு டைமிங் சொல்லுவோம் வாங்க. உங்கள் டைமு இருபது முப்பது.
இருபது முப்பது.
எவ்வளோ குறைச்சிருக்கீங்க?
பதினஞ்சு பதினஞ்சு செகண்ட் வருது.
பதினஞ்சு செகண்ட் குறைச்சிருக்கீங்க. நீங்கள் ஆ எவ்வளோ குறைச்சிருக்கீங்க?
இருபது முப்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டு செகண்ட்.
ஓகே, நீங்கள்?
இருபது முப்பத்தி ரெண்டு.
ஆ பதினாறு.
பதினாறு செகண்ட் குறைச்சிருக்கேன்.
ஓகே. ஆ நீங்கள்?
இருபது நாற்பது சார்.
இருபது நாற்பது இன்னைக்கு. ஆ ஒன்று முப்பது குறைச்சிருக்கீங்க.
ஒன்று முப்பது குறைச்சிருக்கேன்.
குட். நீங்கள்?
இருபத் இருபத்தொன்று பத்து சார்.
ஆ
இது ஒன்று ஒரு நிமிஷம் பத்து செகண்ட் குறைச்சிருக்கேன்.
ஒரு நிமிஷம் பத்து செகண்ட் குறைச்சிருக்கீங்க. ஓகே, நீங்கள்?
இருபத்தொன்று முப்பது சார்.
ஆ முப்பது.
முப்பது செகண்ட் வரும்.
நீங்கள்?
இருபத்தி ரெண்டு நிமிஷம் சார்.
ஆ ஓகே, நீங்கள்?
பதிமூணு செகண்ட் குறைச்சிருக்கேன். இருபத்தொம்போது மூன்றரை நிமிஷம் குறைச்சிருக்கேன்.
மூன்று நிமிஷம் பாருங்க. Keep up. Thank you. ஆ ஆ ஒரு நிமிஷம்.
இருபத்தாறு சார். ஒரு நிமிஷம் குறைச்சிருக்கேன்.
ஆ நீங்கள்?
இருபத்தேழு.
ஃபஸ்ட்டு இருபத்தேழு. ஓகே, நீங்கள்?
இருபத்தேழு பத்து.
இருபத்தேழு பத்து.
இருபத்தாறு சார். முதல்ல போன வாரம் இந்த வாரம் இருபத்தெட்டு, ரெண்டு நிமிஷம்.
ஆ ரெண்டு நிமிஷம் கூடிடுச்சு. ஆ நீங்கள்?
இருபத்தெட்டு புள்ளி பத்து.
ஆ இருபத்தெட்டு பத்து.
புள்ளி பத்து.
இவன் இன்னைக்கு எடுத்திருக்காங்க. இவன் டைமிங்கு போன வாரம் ஓடணும் எங்கே இருங்க, அடுத்த வாரம் டைமிங் இருப்பேன். Okay, thank you. இன்னைக்கு மார்னிங் ஒரு சேமுத்தி வாசலில் இன்னைக்கு ஃபஸ்ட்டு நம்ம இங்கே உட்காந்துருக்காங்க, ட்ரைனிங் பண்ணிருக்காங்க. இப்போ எல்லாரும் மூணு மூணு டைம் ஜெய சொல்லணும் சேமுத்திக்கு. சேமுத்திக்கு K K. Thank you. Up down up down up down up. Hand power சூப்பரான ஹேண்ட் பவர். கையில் ஏறதுக்கு, ஆர்மியில் புல்லப்ஸ் வர்றதுக்கு பெஸ்ட்டு பெஸ்ட் ஒர்க்கர். இப்போ தலை தான் வராங்க, மேலேருந்து வர்றாங்க பாருங்க. கோ போங்க, மெதுவாக போங்க, உங்கள் ஸ்டைல். கீழேருந்து இப்போ மேலே வராங்க. செம ஹேண்ட் கவர் பாருங்க, முடியல பாருங்க ஒருத்தருக்கலாம். மெதுவா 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 மெதுவா. ஃபாஸ்ட். Super super super. இது செவன் ஸ்டார் ஆர்மி அகாடமி. சிங்கம்னே சிவங்க மாட்டான். இன்னைக்கு லெக்கு அதாவது சூப்பராக ஒர்க் அவுட் போடுறாங்க. இது வந்து லாங் ஜம்ப் ரொம்ப யூஸ் ஆகும். இழப்பு குயிக்காக வெளியேறிடும். அதே சமயத்தில் ரன்னிங் நல்லா ஸ்பீடாக ஓடலாம். ரொம்ப பெனிஃபிட். ஸ்டெப் ஒர்க் அவுட் ரொம்ப important work out. Okay, thank you. On go go go. இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு.